எலும்பு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய இயக்கத்திற்கு மிகவும் முக்கியமானது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம நகர்றது தான் நமக்கு ரொம்பவும் முக்கியம். அந்த இயக்கத்தை உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது எலும்பு மற்றும் தசை, மூட்டு, தசை நார்கள். இதில் எலும்பு ஒரு பொருள், நம்ம ஒரு காங்க்ரீட் போடுறோம் அப்படின்னா அது எப்படி நல்லா பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனுடைய டென்சிட்டி, அடர்த்தி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே அடர்த்தியை நம்ம எலும்புலையும் நம்மளுடைய அடர்த்தியானது அதிகமாக இருந்தது அப்படின்னா அதனுடைய ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்கும். அந்த ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்கும்போது எலும்பு முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அடர்த்தியை எப்படி நம்ம அதிகப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்கூலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு விளையாட்டு பீரியட் இருக்கும். மாலையில் சூரிய ஒளியானது நம்ம தோளில் படும்போது வைட்டமின் ஆனது உருவாகிறது. அந்த வைட்டமின் டி ஆனது எலும்பினுடைய அடர்த்தியை அதிகப்படுத்துவதற்கு மிகவும் முக்கியம். ஸோ விளையாடுவதனால் வைட்டமின் டியும் கிடைக்குது. சதை மற்றும் மூட்டுகளுக்கு ஒரு பயிற்சி ஏற்படுகிறது. அதனால் எலும்பானது அடர்த்தி ஏற்படுகிறது. இந்த காலத்து குழந்தைங்களை எடுத்துக்கிட்டோம்னா வெளியில் விளையாடுறதை விட indoor games with tab, mobile, இதில் அவங்க வீடியோ கேம்ஸ் விளையாடுறது அவங்களுடைய அடர்த்திக்கு உகந்தது அல்ல. அடர்த்தி குறையறதுக்கு பேர் தான் ஆஸ்டியோபொரோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஆஸ்டியோபொரோசிஸ் யாருக்கு அதிகமாக வருது அப்படின்னா பெண்களுக்கு. அதனால் நம்ம ஆஸ்டியோபொரோசிஸ், இந்த எலும்பு அடர்த்தி நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல குழந்தைகளுக்கு, முதல் நம்ம இளைஞர்கள் அனைவருக்குமே சமச்சீரான உணவு கொடுக்கணும். புரதச்சத்து இருக்கணும், கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும், ப்ளஸ் ஃபேட்ஸ், இது எல்லாமே சமச்சீராக இருக்கணும். சமச்சீராக இருந்ததுன்னா அந்த உணவானது அவங்களுக்கு செரிமானம் ஆகும்போது அவங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் கொடுக்குது. இப்போல்லாம் இந்த குழந்தைங்கள்லாம் கீரைகள் சாப்பிட்றதையே தவிர்க்கிறாங்க. கீரைகள், காய்கறிகள் அப்படிங்கிறது இயற்கையால் நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய விஷயம். அதை நாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு வேண்டிய வைட்டமின்ஸு, எசென்ஷியல் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம ஐடி செக்டாரு இவங்கெல்லாம் நம்ம ஊரில் இப்போ அதிகமாக இருக்காங்க. இவங்க எல்லாருமே கொஞ்சம் உடற்பயிற்சியில் கவனத்தை செலுத்தணும், சமச்சீரான உணவை இது பண்ணணும். அப்போ தான் அது தசை, எலும்பு மற்றும் மூட்டுக்கு அது பலனை தரும். நம்ம ஊர் தாய்மார்கள் பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க கடைசியாக சாப்பிட்லான்னு மிச்ச மீதி இருந்தால் தான் சாப்பிட்றாங்களே ஒழிய, நம்ம ஊரில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் முதன் முதலில் நாம் நம்மளுடைய மனைவியை தான் சாப்பிட சொல்லணும். ஏன்னா அவங்க தான் அந்த குடும்பத்தினுடைய அச்சாணி. ஏன்னா அவங்கெல்லாம் குழந்தை பெற்று அதுக்கப்புறம் அவங்க அந்த குழந்தைகளை பார்க்கும்போது ஒரு 40 இயர்ஸ் கிட்ட வந்துடுவாங்க.
ஸோ 40-50 இயர்ஸில் என்ன ஆயிரும்னா பீரியட்ஸ் நின்று போயிடும். அதுக்கு பேர் மெனப்பாஸ் அப்படின்னு பேர். ஸோ அது வரைக்கும் என்ன ஆகும்னா நம்மளுடைய நாளமில்லா சுரப்பிகளானது சுரந்து அது வந்து கர்ப்பப்பையை தாக்கி அது வழியாக நமக்கு வந்து மாத விடாயானது வருது. அந்த நாளமில்லா சுரப்பிகளினுடைய சுரக்கிற ஹார்மோன்னால் அவங்களுக்கு ஸ்வெட்டிங் அதிகமாகும், கொஞ்சம் இரிட்டபிலிட்டி ஆகும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா ஒரு சின்ன விஷயம் கூட அவங்களுக்கு ஒரு பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மேனப்பாஸ்னால என்ன ஆகுது அப்படின்னா போனினுடைய அடர்த்தியானது குறையுது. அதனால் பெண்களுக்கு கீழே விழுந்தாங்கன்னா மணிக்கட்டு பக்கத்தில் ஃப்ராக்சர் ஆகும், இல்லை அப்படின்னா இடுப்பு எலும்பு உடையுது. இது வந்து நம்ம முதல்ல நினச்சோம் பெண்களுக்கு மட்டும்தான் அடர்த்தி குறையும், மேனப்பாஸ்னால குறையும்னு. பட் ஆண்களும் ஒழுங்காக சாப்பிடாதனால, ஒழுங்கான உடற்பயிற்சி இல்லாதனால பெண்களுக்கு ஆகின்ற அளவுக்கு ஆண்களுக்கும் எலும்பு முறிவு, மணிக்கட்டு மற்றும் இடுப்பு நில osteoporosis என்கிற அடர்த்தி குறைவுனால ஈஸியாக ஃப்ராக்சர் ஆகுது. அதனால் நாம் சரியான சமச்சீர் உணவை முக்கியமாக பெண்களும் வயதானவர்களும் சரியாக சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எலும்பானது அடர்த்தி நன்றாக இருக்கும். அதனால் நம்ம வந்து எலும்பு முறிவு ஏற்படுவதை நாம் குறைக்கலாம். முதியோர்களுக்கு ஒரு சில அறிவுரைகளை நம்ம சொல்லணும். ஏன்னா பெரும்பாலும் முதியவர்கள் எங்கடா வந்து கால் தடுக்கி விழுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது அவங்களுடைய பாத்ரூமில் தான் விழுறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டைல்ஸ் போடுறோமோ இல்லையோ அந்த தரையானது சொர சொரப்பாக வச்சுருங்க. சைடில் நம்ம பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு புடிமானத்துக்கு உருட்டு கம்பிகளை நம்ம பயன்படுத்தணும். டாய்லெட்டில் எந்திரிக்கும் போதும் எந்திரிக்கிறதுக்கு ஈஸியாக ரெண்டு பிடிப்பான்களை வச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி முதியவர்கள் டூ வீலர் ஓட்டும் போது ரொம்பவும் கரெக்டாக ஓட்டணும். அதிகமான வேகத்தில் போகக்கூடாது, நம்ம குறைவான வேகத்தில் போகணும். இப்படி போனோம்னா நம்ம சாலை விபத்துகளையும் குறைச்சிக்கலாம், நமக்கு எலும்பு முறிவையும் நம்ம குறைச்சிக்கலாம். அதனால் இந்த நாள் இல்லை எந்த நாளும் இனிய நாளாக இருக்கும். நன்றி, வணக்கம்.